கஷ்டப்படக்கூடிய மக்களை பார்க்குறேன். நான் வறுமையிலேருந்து வந்தவன், அதனால தான் குடிக்க வேணாம்னு சொல்கிறேன். பத்து பேருக்கு உதவி செய்யணும். ஏன் சொல்கிறேன்னா, நான் ஒரு காலத்தில் குடியாரையா திருந்தினேன். இன்னைக்கு ஒரு ஆதரவற்றெல்லாம் கட்டினேன். போன வருஷம் நாலு வீடு கட்டி நாலு குடும்பத்தை கொடுத்தேன். இன்னும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இது விளம்பரம் அல்ல, என் தம்பிகளுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு. ஏ பெத்ததாய பொண்ணு கஞ்சி ஊத்தாம எத்தனையோ முதி முதிர் காலத்தில் கொண்டு வந்து காசை கட்டி விடுறேன். இதில் என்ன பெரிய இது? நீங்கள் இல்லை பெரிய ஆள் எல்லாரும் கோடிக்கணக்கில் காசு வச்சிருக்க ஆள். என்கிட்ட ஒரு ஆள் சொல்கிறேன், எங்கள் அம்மா வச்சுக்க மாதம் இருபத்தஞ்சாயிரம் உனக்கு காசு தரேன்றேன். என்னத்தை இதில் ஓப்பனாக தான் பேசுவேன் இதெல்லாம். வாங்க போ, வாங்க போ. ஏன் இங்க வா வானே, ஓன் தம்பி தான் ஒன்றும் செய்ய மாட்டேன். வா வா, பவுட்ரு மட்டும்தான். சரி சரி, ஏதோ நீ கோல்மால் பண்ணுற, ஏதோ உன் முகத்தில் தெரியுது, சைடில் ஏதோ கப்ளிங் ரெடி பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
வராத வராத வராத, கையிலே உறிஞ்சு விட்றாப்புல.
என் மாடு கருப்பு,
அது யாரு கேட்டது?
அதுக்கு நான் என்னடா செய்யணும்? இரு இரு, ஏதோ ஒன்று வருது. என் மாடு கருப்பு தவறிவிட்டது. அதாய தமிழே, வாயில்லாத ஜீவனை உணவு கொடுத்து தன் வயிறை பட்டினி ஓட்டு வீர காளையை வளர்க்கிறவன் தான் தமிழன். என் மாடு கருப்பு தவறிவிட்டது, அதற்காக அன்பாலயத்தில் உள்ள மக்களுக்கு பசியை போக்குறதுக்காக ஐநூத்தி ஒன்று எம் ஜாஸ்விகா எம் தனிஷ்கா முருகன் ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி. என்னை அழுகாதனே, உன் மாடு திருப்பி வந்துடும். வா, உனக்கு உம்பளச்சேரி மாடு வேணுமா? புலிக்குளத்தை என் மாமன் பூரா கிட மாடு வச்சிருக்கேன், உனக்கு வாங்கி தரேன் வானே, நீ கல கண் கலங்காத. அப்போ அந்த மாட்டு மேலே வச்சிருந்த காதலுக்கு எம்கேஆர் உன் பாதம் தொட்டு வணங்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி. அந்த அண்ணன் அழுதுருச்சு பத்தியா? அதே மாதிரி மாட்டுக்காரர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ புடிகாரர்களும் பயிற்சி பெற்று தான் வர்றாங்க, உயிரை பணைய வச்சு பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பொது. காலை வளப்பொருளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன், பாடியிலே நீங்கள் அவுத்து விட்டு ஒன்று பின்னாடி நில்லு, இல்லைன்னா எல்லையை தாண்டி ஓடு. சில பேர் முன்னாடி நின்றுக்கிட்டு, ஏய் மாடா குட்டாரு வாடா கொத்தா அவனை போடுறா, அவனை போடுறான்னு கொத்தா இவனை போட்டுருச்சு. தூக்கி போட்டவொடனே பெட்டில் படுத்து கிடக்கேன். போய் சொந்தக்காரன் பார்க்குறேன், எப்படி உன் மாடு குத்துச்சு? நல்ல மாடுதேன், எப்படியோ முண்டைக்கு அந்த வாடை எடுக்க முடியல. ஆமா, ஜல்லிக்கட்டுக்கு வெளியேறி மோந்து வாத்துக்கிட்டே ஓனர் எங்கே இருக்கான்னு உன் சட்டியை மோந்து வாக்கு. தன்னுடைய மாடா இருந்தாலும் அதோடைய குணம் தன்னுடைய வளப்பாளனுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும். அப்ப அங்க யார் இருந்தாலும் பாயன். இதான் உண்மை. நம்ம மாடுன்னு யாரும் முன்னாடி நிக்காதீங்க. அதே மாதிரி புடியாரர்கள்லாம் நிறைய இருக்குங்க. உயிரை பணை வைத்து விளையாடக்கூடிய வீர தமிழர்கள் அத்தனை பேருக்கு எம்கேஆர் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எதில் விட்டேன்? நன்றி நன்றி. நீ ஒரு ஆள் எங்கே நடந்து வந்தேன் தெரியல. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்து அன்றே கணித்தவர் எங்கள் வாத்தியார். எங்கள் அப்பா கட்டபொம்மன் நாடகத்தையும் பாடம் எழுத சொன்னார் எங்கள் வாத்தியார்கிட்ட. அப்போ எங்கள் வாத்தியார் சொன்னார், ஆள் ஜபத்தாளா இருக்கேன் பப்புனு போடுவான் அப்படின்னு எழுதினார். அப்படி பாட எழுதும் போது ஒரு நாள் இந்த உலகம் திரும்பி பார்க்குற நடிகர் நான் இருப்படான்னு சொன்னார். அதே மாதிரி இம்புட்டு மக்களை சம்பாரிச்சேன். எங்க வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே அறுநூறு வருஷம் சீமக்கருவ உடமறந்தான் படுக்க மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தல. கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமையும் பாசத்தினுடைய அருமையும் பெத்த தாய்க்குத்தான் தெரியும் என்பார்கள். அதனாலதான் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் M K R M K R பபுன்காமை மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். நேற்று உங்களை மகிழ்ச்சிப்படுத்த முடியவில்லை, இதோ சூம்பக்காலனை அழைக்கிறேன். ஒரு முழ கோமண துணியோடு பாட்டுதான் ப்ரோ, அதுக்கு வாச்சியா நான் பயந்து.
அதுக்கு தான் பாதிக்கிறேன்.
ஒரு முளை கோமண துணியோடு பழனி மலை போன சாமி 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 பழனி பண்டார சாமி திருச்செந்தூரம் முருகா செந்தில் குமரா செவல் கொடியோனே செந்தூரமான் மருமகனே. பழனி மலை விட்டு போன சாமி பஞ்சாமிரத அபிஷேகம் கொண்ட சாமி படைத்த பிரம்மனையே என்னடா படைக்கிற பிரம்மா கம்கியர் என்று சொல்லி சிறையில் லாக் பண்ணி மண்டை மசரை புடிச்சு கொட்டு கொட்டி சிறையில் அடைச்சிட்டு முருகன் தமிழ் கடவுள் படைப்பை தொடங்கும் போதுதான் எல்லா காய்கறியும் விளையும் போது செடியில பூமியை நோக்கி தொங்கும். முரியன் படைச்சதுனாலதான் வெண்டைக்காய் வானத்தை நோக்கி நிக்குது. அதனாலதான் முந்திரி பழத்துல கொட்டையை வெளியே வச்சுட்டாரு. அவர் படைக்கும் போது அன்னைக்கு பவர் கட்டு தள்ளாத வயது நிலை நடந்து போகும் போது அத்தாடி பசியா இருக்கே ஹோட்டல் கலகடப்பு அடப்பு. அந்த காலத்துல ஹோட்டல் இல்ல பூ. நடந்து போகும்போது நவா பழம் மண்ணுல பறக்கி திண்ட அவ்வை கிளவியடம் ஊதி திங்கும் போது பல ரொம்ப சுடுதா, இது சுட்டவள வேணுமா சுடாதவள வேணுமா என்று கேட்டு விவாதம் செய்த சுப்பிரமணி சாமி சாமி பழனி மலைய விட்டு வாப்பா,
ஹேய் பழனி மலையை விட்டு வாப்பா,
பழனி மலைய விட்டு பாப்பா முருகா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
ஆளுக்கு ஆளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா, ஆளுக்கு ஆளு தண்ணிய போட்டு பாயிறாங்கப்பா, விலக்கி விட போனா நம்மளை எத்துறாங்கப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா. முருகப்பா முடியலப்பா, கொஞ்சம் வாப்பா.
வா வாப்பா வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளுகள்லாம் கேட்டு போனாங்க.
முந்தி நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயில ஓட உலகம் அப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா.
மலையை விட்டு வாப்பா.
நான் உள்ள போயிட்டு பத்து நிமிஷம் வெளியே வரேன்ப்பா. ஒண்ணுக்கு இருக்கவங்க இருந்து வாங்கப்பா. நான் உள்ள போயிட்டு காம நேரத்துல வெளியே வரேன்ப்பா. ஒண்ணுக்கு இருக்கவங்க இருந்து வாங்கப்பா.